இன்றைக்கி நாம் பாலக்கீரை ரைஸ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிப்போம். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 12 பல், பச்சை மிளகாய் 2, சீரகம் 3/4 ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், ஒரு 3 கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை, இந்த அளவுக்கு புளி. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. வேர்க்கடலை கொஞ்சம் போட்டுப்போம். முந்திரி கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். கடுகு 1 ஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா எடுத்துருக்கேன். சின்ன மிளகா முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துருவோம். இப்போ இந்த கீரையை அலசிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கிப்போம். மசாலா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கீரையை சேர்த்துருவோம். கீரையை இந்த அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இதை இப்போ நல்லா சுண்டை வதக்கி எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இந்த வறுத்து வச்சுருக்க முந்திரி வேர்க்கடலை.